சாயி சாயி என்று சொன்னால் துன்பம் இல்லையே, சாயி பாபா என்று சொன்னால் ஓடிடும் தொல்லையே. யா சாயி என்றழைத்தார் மகள் சாபதி, மாயி மாயி என்றழைத்தால் துவாரகா மாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி, ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. மசூதியில் இரவினிலே சலங்கையின் ஓசை, மக்களிடம் நடமாடிய சித்தனின் பூசை. மசூதியில் இரவினிலே சலங்கையின் ஓசை, மக்களிடம் நடமாடிய சித்தனின் பூசை. மாதவராவ் தேஷ்பாண்டே கேட்ட ஓசை, நமக்கும் வர வேண்டும் ஐயா அந்த ஆசை. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி, ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. துணியினிலே தூபம் சேர்த்த பாவம் அனைத்தும் தொலைத்து விட்டு துளசி மாடம் சுற்றி வருவாய். கல்லணைத்து தியானம் பண்ணு காட்சி கிடைக்கும். சொல்லை நம்பு சொர்க்கத்திலும் ஆசை வராது. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி, ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. கூடி கட்டிய வாதாவினில் புகுந்து சுற்றி வா, பூர்வ கர்மம் அழிந்து போன பூரிப்புடனே வா. சலவை கல்லில் புகுந்து கொண்ட சர்வேஸ்வரனை சாயிராமை தலை சாய்த்து வணங்கி விட்டு வா. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி, ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. வியாழக்கிழமை விரதம் இருந்து பஜனை செய்து பார், வியாழக்கிழமை விரதம் இருந்து பஜனை செய்து பார். வசித்து வந்த ஜீவனுக்கு அன்னமிட்டு பார், வசித்து வந்த ஜீவனுக்கு அன்னமிட்டு பார். மக்கள் சேவை மகேசன் சேவை என்று எண்ணிப்பார், மக்கள் சேவை மகேசன் சேவை என்று எண்ணிப்பார். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி, ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. மனைவி மக்கள் செல்வம் எல்லாம் எப்படி ஆகுது பார், மனைவி மக்கள் செல்வம் எல்லாம் எப்படி ஆகுது பார். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி, ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி.
சப்தாகத்தை சரித்திரமாய் படித்திட வேண்டும். சப்தாகத்தை சரித்திரமாய் படித்திட வேண்டும். சாயிநாதன் அருளும் கங்கை போல பெருகுமே. சாயிநாதன் அருளும் கங்கை போல பெருகுமே. இல்லை இல்லை என்ற சொல்லே இல்லாமற் போகும். இல்லை இல்லை என்ற சொல்லே இல்லாமற் போகும். ஈஸ்வர் அல்லா இயேசு எல்லாம் ஒன்றாக தெரியும். ஈஸ்வர் அல்லா இயேசு எல்லாம் ஒன்றாக தெரியும். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. பத்ரி என்னும் கிராமந்தனில் பிறவி எடுத்தவன், பாலனில்லா பக்கிரியால் வளர்க்கப்பட்டவன், வேங்குசனின் சீடனவன் வேதநாயகன், வேப்பமர நிழல் அமர்ந்து வினையறுத்தவன். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. இல்லை இல்லை என்ற சொல்லே இல்லாமல் செய்பவன், ஆசியல் வழங்கி ஆட்டோ மக்களை அணைத்து கொண்டவன். ஆசியல் வழங்கி ஆட்டோ மக்களை அணைத்து கொண்டவன். மங்களம் பாபாவாக வந்து அமர்ந்து கொண்டவன். மங்களம் பாபாவாக வந்து அமர்ந்து கொண்டவன். நாம் அனைவரும் அவன் பாதம் சரணடைவோமே. நாம் அனைவரும் அவன் பாதம் சரணடைவோமே. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி.
சாய். ஓம் ஆனந்ததாய நமஹ. ஓம் பரமேஸ்வராய நமஹ. ஓம் பரபிரம்மணே நமஹ. ஓம் பரமாத்மனே நமஹ. ஓம் ஞானஸ்வரூபிணே நமஹ. ஓம் ஜெகத பித்ரே நமஹ. ஓம் பக்தானாம் மாத்ரு தாத்ரி பிதாமகாய நமஹ. ஓம் பக்தா பயப்பிரதாய நமஹ. ஓம் பக்தபராதீனாய நமஹ. அனுகிரக காதராய நமஹ. ஓம் சரணாகத வத்சலாய நமஹ. பிரதாய நமஹ. பிரதாய நமஹ. ஓம் சம்சய ஹிருதய தௌர்பல்ய பாபகர்ம வாசன க்ஷயகராய நமஹ. பிரதிகந்தி பேதகாய நமஹ. ஓம் கர்ம துவம்சினே நமஹ. ஓம் சுத்த சத்விஸ்தாய நமஹ. குண குணாத்மே நமஹ. நமஹ. ஓம் சுரசுந்தராய நமஹ. ஓம் சுலோச்சனாய நமஹ. பகுருசமூர்த்தே நமஹ. ஓம் பாவித்தாய நமஹ. ஓம் அச்சிந்தியாய நமஹ. ஓம் மனோவாகதீதாய நமஹ. ஓம் பிரேமமூர்த்தே நமஹ. ஓம் சுலப துர்லபாய நமஹ. ஓம் அசகாய சகாயாய நமஹ. ஓம் அனந்தநாத தீன கர்ம சுரவணே நமஹ. ஓம் புண்ணிய சிரவணகீர்த்தனாய நமஹ. ஓம் தீர்த்தாய நமஹ. ஓம் வாசுதேவாய நமஹ. உதங்கதே நமஹ. ஓம் தத்பராயணாய நமஹ. ஓம் லோகநாதாய நமஹ. ஓம் பாவனகாய நமஹ. ஓம் தாம்சே நமஹ. பாஸ்கர பிரபாய நமஹ. ஓம் பிரம்ம நமஹ. ஓம் சத்ய தர்ம பராயணாய நமஹ. ஓம் சித்தேஸ்வராய நமஹ. சங்கல்பாய நமஹ. ஓம் யோகேஸ்வராய நமஹ. பகவதே நமஹ. பக்தவத்சலாய நமஹ. ஓம் சத்புருஷாய நமஹ. ஓம் புருஷோத்தமாய நமஹ. ஓம் சத்ய தத்துவ போதகாய நமஹ. ஓம் கர்மாதி சர்வ அஜ்ஞான துவம்சினே நமஹ. வேதாந்தவ பிரதாய நமஹ.
ஓம் பிரபணாத்திகராய நமஹ. ஓம் சம்சார சர்வ துக்க க்ஷயகராய நமஹ. ஓம் சர்வதுர்குணாய நமஹ. ஓம் சர்வானுதாய நமஹ. ஓம் சர்வமங்களகராய நமஹ. ஓம் சர்வாபிட்டபிரதாய நமஹ. ஓம் சமர்சத்மார்க்க ஸ்தாபனாய நமஹ. ஓம் ஸ்ரீ சமர்த்த சத்குரு ஷீரடி சாயிநாத் மகாராஜா பாபா பிரபுவே நமோ நமஹ. ஓம் சாயி சாயி என்று சொன்னால் துன்பம் இல்லையே, சாயி பாபா என்று சொன்னால் ஓடிடும் தொல்லையே. சாயி சாயி என்று சொன்னால் துன்பம் இல்லையே, சாயி பாபா என்று சொன்னால் ஓடிடும் தொல்லையே. யார் அழைத்தார் மகள் சாபதி, யா சாயி என்றழைத்தார் மகள் சாபதி, மாயி மாயி என்றழைத்தால் துவாரகாமாயி, மாயி மாயி என்றழைத்தால் துவாரகாமாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி, ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. துணியினிலே தூபம் சேர்த்த பாவம் அனைத்தும் எரித்து விட்டு துளசி மாடம் சுற்றி வருவாய். தூபம் அனைத்தும் எரித்து விட்டு துளசி மாடம் சுற்றி வருவாய். கல்லணைத்து தியானம் பண்ணு காட்சி கிடைக்கும், கல்லணைத்து தியானம் பண்ணு காட்சி கிடைக்கும். சொல்லை நம்பு சொர்க்கத்திலும் ஆசை வராது, சொல்லை நம்பு சொர்க்கத்திலும் ஆசை வராது. ஓம் சாயி ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாயி, ஓம் சாயி ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாயி. ஊடி கட்டிய வாதாவினில் புகுந்து சுற்றி வா, ஊடி கட்டிய வாதாவினில் புகுந்து சுற்றி வா. பூர்வ கர்மம் தொலைந்து போன பூரிப்புடனே வா, பூர்வ கர்மம் அழிந்து போன பூரிப்புடனே வா. சலவை கல்லில் புகுந்து கொண்ட சர்வேஸ்வரனை சாயிராமை தலை சாய்த்து வணங்கி விட்டு வா. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி, ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி, ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. வியாழக்கிழமை விரதம் இருந்து பஜனை செய்து பார், பசித்து வந்த ஜீவனுக்கு அன்னமிட்டு பார், பசித்து வந்த ஜீவனுக்கு அன்னமிட்டு பார். மக்கள் சேவை மகேசன் சேவை என்று எண்ணிப்பார், மனைவி மக்கள் செல்வம் எல்லாம் எப்படியாகுது பார். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி, ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. சப்தாகத்தை சரித்திரமாய் படித்திட வேண்டும், சாயிராமன் அருளும் கங்கை போல பெருகுமே, சாயிராமன் அருளும் கங்கை போல பெருகுமே. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி, ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. இல்லை இல்லை என்ற சொல்லே இல்லாமற் போகும், ஈஸ்வர் அல்லாஹ் இயேசு எல்லாம் ஒன்றாக தெரியும். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. வேங்குசனின் சீடனவன் வேதநாயகன். வேங்குசனின் சீடனவன் வேதநாயகன். வேப்பமர நிழல் அமர்ந்து வினையறுத்தவன். வேப்பமர நிழல் அமர்ந்து வினையறுத்தவன். ஓம் சாயி ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி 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 ஜெய ஜெய சாயி. மங்களம் சாயி பாபாவாக இங்கே அமர்ந்து கொண்டவன். ஆட்டோ மக்கள் அனைவரையும் மகிழ்விப்பவன். மங்களம் சாயி பாபாவாக அமர்ந்து கொண்டவன். ஆட்டோ மக்கள் அனைவரையுமே மகிழ்ந்து வைப்பவன். இல்லை இல்லை என்ற சொல்லே இல்லாமல் செய்பவன். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. அனந்தகோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பர பிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த ஸ்ரீ சமர்த்த சத்குரு ஷீரடி சாயிநாத் மகாராஜா பாபா குருவே நமோ நமஹ. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளாம் க்ளௌம் கம் கணபதயே வரவர சர்வ ஜனமே வசமானய ஸ்வாஹா. ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபீஜன வல்லபாய பராய பரமபுருஷாய பரமாத்மனே பரகர்ம மந்திர யந்திர தந்திர ஔஷத அஸ்திர சஸ்திராணி சம்மர சம்மரமித்யோர்மோ ஜெயமோ ஜெய ரோகாணா ஜெயனா ஜெய. ஓம் நமோ பகவதே மகாசனாஜ தீத்ரே ஜுவாலா பரீதாய சர்வதிக்ஷோபனதராய ஹூம் பட் பிரம்மணே பரஞ்சோதிஷே சார் ஹூம் பட் ஸ்வாஹா. ஓம் சுதர்சனாய வித்மஹே மகாபிஹி தன்னோ சக்கர பிரச்சோதயாதி. ஓம் ஷம்பட் ஜஸ்வாலா ஜுஹ்வே கிராளமிஷ்ரே பிரத்யங்கரே ஷம்ரிம் ஹூம் பட் ஸ்வாஹா. ஓம் ஷிரடி வாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹி தன்னோ சாயி பிரச்சோதயாத். ஓம் சாயீஸ்வராய வித்மஹே சத்யதேவாய தீமஹி தன்னோ சர்வ பிரச்சோதயாத். ஓம் சாய் ராமாய வித்மஹே ஆத்மா ராமாய தீமஹி தன்னோ பாபா பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாம வரானனே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாம வரானனே. ஓம் ஹரி ஓம் ஹரி ஓம் ஹரி ஓம். ஓம் ஸ்ரீ மகாதேவாய நமஹ. ஓம் ஸ்ரீ மகேஸ்வராய நமஹ. ஓம் ஸ்ரீ மகாதேவாய நமஹ. ஓம் ஸ்ரீ மகாவிஷ்ணவே நமஹ.
ஓம் சர்வலோக நாயகாய நமஹ. ஓம் சங்கராய நமஹ. ஓம் ஷிரடீசாய நமஹ. ஓம் மகாதேவாய நமஹ. ஓம் மகாபிரபுவே நமஹ. ஓம் சர்வேஷாய நமஹ. ஓம் சர்வசங்கவத்யாகினே நமஹ. ஓம் சர்வாந்தர்யாமினே நமஹ. ஓம் மனோபாகதீதாய நமஹ. ஓம் பிரம்மமூர்த்தயே நமஹ. ஓம் சுலப துர்லபாய நமஹ. ஓம் அசகாய சகாயாய நமஹ. ஓம் அநாதநாத நமஹ. ஓம் சர்வபதே நமஹ. ஓம் அகர்மானக சுமணே நமஹ. ஓம் புண்ணிய சங்கீர்த்தனாய நமஹ. ஓம் தீர்த்தாய நமஹ. ஓம் வாசுதேவாய நமஹ. ஓம் சங்கதே நமஹ. ஓம் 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 ஷிரடி சாயிநாதாய நமஹ. அனந்தகோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த ஸ்ரீ சமர்த்த சத்குரு ஷிரடி சாய்நாத் மகாராஜ பாபா பிரபுவே நமோ நமஹ. ஓம் ஓம் ஸ்ரீ சர்வேஷாய நமஹ. ஓம் ஸ்ரீ சாயி சர்வசங்கபரித்யாகினே நமஹ. ஓம் ஸ்ரீ சாயி சர்வாந்தர்யாமினே நமஹ. ஓம் மனோபாகதீதாய நமஹ. ஓம் பிரம்மமூர்த்தயே நமஹ. ஓம் சுலப துர்லபாய நமஹ. ஓம் அசகாய சகாயாய நமஹ. ஓம் அநாதநாத தீனபந்தவே நமஹ. ஓம் மகாதேவாய நமஹ. ஓம் பரமேஸ்வராய நமஹ. ஓம் பரபிரம்மணே நமஹ. ஓம் பரமாத்மனே நமஹ. ஓம் ஞானஸ்வரூபிணே நமஹ. ஓம் ஜெகதபித்ரே நமஹ. ஓம் பக்தானாம் மாத்ருதாத்ரு பிதாமகாய நமஹ. ஓம் பக்தஜன பிரியாய நமஹ. ஓம் பக்த மந்த்ராய நமஹ. ஓம் ஷிரடி வாசாய நமஹ. ஓம் அனந்தகோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த ஸ்ரீ சமர்த்த சத்குரு ஷிரடி சாய்நாத் மகாராஜ பாபா பிரபுவே நமோ நமஹ. ஓம் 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 ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாம வராரணே ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாம வராரணே. ஓம் பசுபதயே வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ பசுதேவி பிரச்சோதயாத். ஓம் பசுபதயே வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ பசுதேவி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீராமம் ரகுகுல திலகம் சிவதனு சாகிர ஹஸ்தகரம் சீதா மனோகரம் சீதா சௌகர மனோகரம் ஆதித்யம் சுரூபம் சர்வலோகநாயகம் சங்கரம் மகாதேவம் மகாதேவம் மகேஸ்வரமாபதேம். ஓம் ஸ்ரீ ஷிரடி சாய்நாதாய நமஹ. ஓம் ஸ்ரீ மகேஸ்வராய நமஹ. ஓம் அனந்தகோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த ஸ்ரீ சமர்த்த சத்குரு ஷிரடி சாய் மகாராஜ பாபா குருவே நமோ நமஹ. அனந்தகோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த ஸ்ரீ சமர்த்த சத்குரு ஷிரடி சாய் மகாராஜ பாபா பிரபுவே நமோ நமஹ. ஓம் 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 ஸ்ரீ மகாதேவாய நமஹ. ஓம் ஸ்ரீ மகேஸ்வராய நமஹ. ஓம் மகாகணபதே நமஹ. ஓம் சுமுகாய நமஹ. ஓம் ஏகதந்தாய நமஹ. ஓம் சதுராய நமஹ. ஓம் சதுர்பாகவே நமஹ. ஓம் சக்திசம்யுதாய நமஹ. ஓம் மகாதேவாய நமஹ.
ஓம் மகேஸ்வராய நம. ஓம் மகாதேவாய நம. சர்வேஸ்வராய நம. ஓம் சர்வலோக நாயகாய நம. ஓம் சங்கரா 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 ஷீரடீசா மகாதேவாய நம. ஓம் அனந்தகோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த ஸ்ரீ சமர்த்த சத்குரு ஷீரடி சாய் மகாராஜ பாபா நமோ நம. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. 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 ஓம் தசாஹங்கம் குடுகுலந்தூபம் சுகந்தஞ்ச மனோகரம் ஆக்ரேய தேவானாம் தூபோயம் பிரதிகிருஷிதாம். ஓம் ஸ்ரீ மகாதேவாய நம. அனந்தகோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த ஸ்ரீ சமர்த்த சத்குரு ஷிரடி சாய் மகாராஜ பாபா பிரபுவே தூபம் பிரதர்ஷயாமி. தூபானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. சர்வோபசாரான் சமர்ப்பயாமி. ராஜோபசாரான் சமர்ப்பயாமி. பாதயோஹோ பாத்யம் சமர்ப்பயாமி. அர்க்யம் சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீ ஷிரடி சாய்நாதாய நம. சர்வம் சமர்ப்பயாமி. ஓம் மகாதேவாய நம. சர்வம் சமர்ப்பயாமி. ஓம் மகேஸ்வராய நம. சர்வம் சமர்ப்பயாமி. அனந்தகோடி பிரம்மாண்ட நாயகராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த ஸ்ரீ சத்குரு ஷிரடி சாய் மகாராஜ பாபா பிரபுவே நமோ நம. சர்வம் சமர்ப்பயாமி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. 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 ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி.
ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. ஓம் ராஜாதிராஜாய பிரசக்ஞசாகினே நமோ வயம் வை சிரவணாய குர்மகே. கமே காமாங் காம காமாய மய்யா காமேஸ்வரோ வை சிரவணோ ததாது. குபேராய வை சிரவணாய மகாராஜாய நமः. ஓம் சோமோ வா ஏதஸ்ய ராஜ்யமாதத்தே யோ ராஜா சம்ராஜ்யோ வா சோமேன யஜதே. தேவஸ்வாமேதானி ஹவிகம்ஷி பவந்தி ஏதாவந்தோ வை தேவானாகும் சவாஹ த ஏவாஸ்மி சவான் பிரயச்சந்தி தயனம் சவந்தே ராஜ்யாய தேவசூராஜா பவதி. ஓம் ஜெய் ஜெகதீச ஹரே சுவாமி சத்ய சாயி ஹரே. பக்த ஜனா சம்ரக்ஷக பக்த ஜனா சம்ரக்ஷக பக்தி மகேஸ்வரா. ஓம் ஜெய் ஜெகதீச ஹரே. சசிவதனா சீகரா சர்வ பிராணபதே சுவாமி சர்வ பிராணபதே. ஆஸ்ரித கல்பலதீகா ஆஸ்ரித கல்பலதீகா ஆபத் பாந்தவ. ஓம் ஜெய் ஜெகதீச ஹரே.
மாதா பிதா குரு தெய்வமும் மரியந்தையு நீவே சுவாமி மரியந்தையு நீவே. நாத பிரம்ம ஜெகநாத நாத பிரம்ம ஜெகநாத நாகேந்திர சயனா ஓம் ஜெய் ஜெகதீச ஹரே. ஓங்கார ரூப ஓ ஜெயதேவ சாயி மహాదేవా సత్య సాయి మహాదేవా. మంగళహారతి అందుకో మంగళహారతి అందుకో మందరగిరిధారి ఓం జై జగదీశ హరే. సాయి నారాయణ నారాయణ ఓం సత్యనారాయణ నారాయణ నారాయణ ఓం నారాయణ నారాయణ ఓం సత్యనారాయణ నారాయణ ఓం ఓం జై సద్గురుదేవా. సాయి నారాయణ నారాయణ ఓం సత్యనారాయణ నారాయణ నారాయణ ఓం నారాయణ నారాయణ ఓం సత్యనారాయణ నారాయణ ఓం ఓం జై సద్గురుదేవా. సాయి నారాయణ నారాయణ ఓం సత్యనారాయణ నారాయణ నారాయణ ఓం నారాయణ నారాయణ ఓం సత్యనారాయణ నారాయణ ఓం ఓం జై సద్గురుదేవా. సాయి నారాయణ నారాయణ ఓం సత్యనారాయణ నారాయణ నారాయణ ఓం నారాయణ నారాయణ ఓం సత్యనారాయణ నారాయణ ఓం ఓం జై సద్గురుదేవ. ఓం శాంతి శాంతి శాంతి. లోకా సమస్తా సుఖినో భవంతు. లోకా సమస్తా సుఖినో భవంతు. లోకా సమస్తా సుఖినో భవంతు. ఓం.
அனந்தகோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த ஸ்ரீ சமர்த்த சத்குரு ஸ்ரீ சாய்நாத் மகாராஜ் கி. அனந்தகோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த ஸ்ரீ சமர்த்த சத்குரு ஸ்ரீ சாய்நாத் மகாராஜ் கி. அனந்தகோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சமர்த்த சத்குரு ஸ்ரீ
సాయినాథ్ మహారాజ్ కి. సాయినాథ్. ఓం సాయిరామ్.
அன்பார்ந்த மக்கள் அனைவருக்கும் மங்களம் சாய்பாபா மந்திர் வாசலிலிருந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். இங்கே அதை அனைத்தையும் தொலைக்காட்சியாக எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். நீங்கள் அனைவரும் சுவாமியின் தரிசனத்தை பார்த்து கொண்டிருக்கும் போதே இந்த விழாவில் எப்படி நீங்கள் எல்லாம் கலந்து கொண்டீர்கள் என்பதும் அந்த நியூஸில் வரும். உங்கள் எல்லோருக்கும் இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அமைந்திருக்கிறது. இங்கு மங்களம் பாபா தரிசனம் பார்க்க எல்லோரும் வந்திருக்கிறீர்கள். இன்று வியாழக்கிழமை பூஜை மிகவும் பிரமாதமாக நடந்தது. அனைவரும் கலந்து கொண்டு சந்தோஷத்தை அனுபவித்தீர்கள். பிரசாதம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எல்லோரும் பிரசாதத்தை வாங்கி சென்று பகவானுடைய பிரார்த்தனைக்கு ஆளாகுமாறு பிரார்த்திக்கிறோம். இப்படிக்கு ஆலய நிர்வாகம். சாய்ராம். வணக்கம். எல்லோரும் வாழ்க வளமுடன்.
ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மிக சிறப்பாக இங்கு கொண்டாடப்படுகிறது. ஈவினிங் பூஜை, பிரசாதங்கள் விநியோகம் எல்லாமே அருமையாக ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலை 6 மணி 6:30 மணிக்கு அபிஷேகத்தோட மிக சிறப்பாக நடைபெறுகிறது.
மங்கள சாய்பாபா ஆலயத்தை இந்த ஆட்டோக்காரங்க நல்ல பிரபலமாக நல்லா வழி நடத்திட்டு செஞ்சிட்டு இருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு.
பாபா எனக்கு நிறைய செஞ்சிருக்காரு. எல்லாமே என்னால் சொல்ல முடியாத ஒரு அனுபவத்தெல்லாம் எனக்கு கொடுத்துருக்காரு பாபா. நான் ரொம்ப நேசிக்கிறேன் பாபாவை. என்னுடைய ரொம்ப அன்பான கடவுள் அவர் எனக்கு. அவர் நிறைய எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு எல்லாமே தத்துவங்களெல்லாம். நான் அதைப்படி நடந்துக்கணும்னு நினைக்கிறேன், ஆசைப்படுறேன்.
இந்த கோவிலுக்கு நான் வியாழக்கிழமை தோறும் வருவேன். நல்ல சிறப்பாக பண்ணுறாங்க.
இந்த பாபாவுடைய சரித்திரத்தை கேட்டீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. 1982ல் இந்த இடத்துல ஒன்றுமே இல்லாத இருந்த இடம் இது. வந்து இங்கே இருக்கிற ஆட்டோ டிரைவர் எல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு முயற்சியில் இந்த பக்கத்தில் இந்த குறிஞ்சி காலனியில் மக்களுடைய ஆதரவுனால எல்லாம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற ஒரு முன்ன ஆரம்பித்த போது 5 பேர் 6 பேர் இருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தா 60 பேர் ஆயிருக்கு. காரணம் பாபாவுடைய மகிமை. பாபா இவருடைய அருளுக்கு வந்து ஒரு சின்ன உதாரணம், ஒரு வீட்டில் குழந்தையே இல்லைன்னு இருந்தாங்க. பாபா வணங்கி 2 வியாழக்கிழமை பிரசாதம் கொடுத்தாங்க. அவங்களுக்கு ஆண் மகனே பிறந்தது. பேரே சாய்நாத் வச்சிருக்காங்க. அப்பேற்பட்ட மகிமை வாய்ந்த ஸ்ரீ மங்கள சாய்பாபா ஆலயத்துக்கு அன்பர்கள் அனைவரும் வந்து அவங்க வந்து ஆசீர்வாதம் வாங்கி போய் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.